ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்த ஆண்டு சிஎஸ்கேல கண்டிப்பாக pathirana Retain பண்ணுவோம், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளரான Stephen Fleming பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. அது பற்றி இல்லாமல் கொஞ்சம் ரிட்டன்ஷன் பற்றியும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்தில் விட்டாங்க, 5 Retain பண்ணலாம் ஒரு டீமில், ஒரு RTM card use பண்ணலாம்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக ரொம்பவே எல்லா டீமுக்கும் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. அதே போல் தான் சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் பிளான் போட்டிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, 5 Retain வந்திருக்குது, எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது, கண்டிப்பாக எங்கள் டீம் பழைய டீம் அப்படியே இருக்கும், சில பல சேஞ்சஸ் தான் வரும், மற்றபடி நல்ல சீனியர் வீரரும் நல்ல ஃபார்மில் இருக்க பிளேயரை கண்டிப்பாக நாங்கள் அணியில் ஏற்றுப்போம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நாங்கள் pathirana Retain பண்ணுவோம். அவர் சமீபத்தில் நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பந்து வீச்சாளர். ஃப்யூச்சரில் எப்படி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பல்லிங்காக இருந்தாரோ மும்பை இந்தியன்ஸுக்கு, அது போல் சிஎஸ்கேக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக pathirana இருப்பார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்களோட Retain list கண்டிப்பாக நாங்கள் கூடிய சீக்கிரம் விடுவோம், அதில் முக்கியமாக pathirana இருப்பார், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Stephen Fleming பத்திரனாக்கு ஆதரவாக பேசியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஏன்னா அவர் சொல்லாமே நம்மளுக்கு தெரியும், 5 Retain இருக்கும்போது பத்திரனாவை போய் Retain பண்ணலன்னா எப்படிங்க? ஏன்னா ஒரு நல்ல பவுலர், சிஎஸ்கேக்கு சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு கடந்த ஒரு 2-3 வருஷமாக. அதனால் அவர் ரீட்டைனில் இருப்பார். என்னோட Retain list கேட்டிங்கன்னா, முதல்ல ருத்ராஜ் கைக்வாட பண்ணுவாங்க, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தளபதி நம்ம ரவீந்திர ஜடேஜா, அப்புறம் தோனி, pathirana, அப்புறம் இன்னும் ஒரு சாய்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா அது அணி நிர்வாகம் எடுக்கிறது தான். என்ன கேட்டால் தீபக் சகார் பண்ணலாம், பட் அவர் இன்ஜுரியில் இருக்கார். ரச்சின் ரவீந்திரனா பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது யங்ஸ்டார் நோக்கி பாரு, அவங்களோட எதுவும் தெரியல. பட் இந்த 4 பேர் மேக்ஸிமம் Retain பண்ணுவாங்க. RTM மூலிமா வேறு யாருன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி யார் RTMல எடுக்கிறாங்க, யாரை Retain பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். என்ன சொல்கிறது, நம்ம சென்னை பழைய டீம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகமது ஷமியை சென்னையில் டார்கெட் வச்சுட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக முகமது ஷமிலாம் வந்துட்டாருன்னா இன்னும் போலிங் பயங்கர ஸ்ட்ராங்காயிரும் இந்தியாவுக்கு. பார்க்கலாம் யாரை Retain பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் Stephen Fleming ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, இந்தமாரி ஒரு Retain pathirana பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அவர் வர்றது நம்ம அன்றைக்கி நல்லது தான் pathirana இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட Retain லிஸ்ட் யார் யார் அணியில் 5 பேர் உங்கள் Retain பண்ணுவீங்க, RTM card யார் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.